வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஸ்மார்ட் மீடியா யூடியூப் சேனல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஸ்மார்ட் மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் வைகோ அவர்களின் எண்பத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு புதுக்கோட்டை மதிமுக சார்பில் பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள மாவட்ட அலுவலகத்தில் மாவட்ட கழக செயலாளர் கலியமூர்த்தி தலைமையில் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி பிறந்த நாளை கொண்டாடி மகிழ்ந்தனர். தமிழ்நாடு முழுவதும் இன்று மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் வைகோ அவர்களின் எண்பத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு அக்கட்சியின் சார்பில் வெகு சிறப்பாக கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி பிறந்த நாளை கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக இன்று புதுக்கோட்டை பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட அலுவலகத்தில் மாவட்ட கழக செயலாளர் கலியமூர்த்தி தலைமையில் ஐந்து கிலோ கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்களின் பிறந்த நாளை வெகு சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தனர். மேலும் இந்த நிகழ்வில் மதிமுக அரசியல் ஆலோசனைக் குழு உறுப்பினர் சிற்றரசு, அவைத்தலைவர் ஆரோக்கியசாமி, பொருளாளர் ராசா ஆதிமூலம், நகர கழக செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, ஒன்றிய செயலாளர் வைரமூர்த்தி, மாவட்ட துணை செயலாளர் செல்வராணி கணேசன் உள்ளிட்ட மாவட்ட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அண்ணா, நாகரா அவர்கிட்ட விடுங்க, மாவட்டம் விடுங்க. அப்படியே.
இந்த இந்த தலைவரா. நீ வேணாம், வேண்டாம்.